வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு கரிஷ்மா சில்க் சாரீ தான் பார்க்க போகிறோம். சாரீ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது கரிஷ்மா சில்க் சாரீ. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த சாரீ வந்து நீங்கள் வெட்டிங் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பார்ட்டி வேர் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியில் நிறைய கலர் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, அப்படி இல்லை நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்குது அப்படிங்கிறதும் நீங்கள் அங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரேட்டு, கிளாத்து, எவ்வளோ கலர், எவ்வளோ டிசைன் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ தான் இது. சாரீ ரொம்பவே நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்டரும் கான்ட்ராஸ்ட்ல தான் இருக்கும். உங்களுக்கு பிளவுஸுமே பார்டர் என்ன கலர்ல இருக்கோ அந்த கலர்ல தான் பிளவுஸ் கிடைக்கும். இந்த சாரீல வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த சாரீல கொடுத்துருக்க அந்த லைன் புட்டாஸ் வந்து ஃபுல் வீவிங் தான். இதுல பிரிண்ட் எதுவுமே கிடையாது. ஃபுல் வீவிங்ல வரக்கூடிய சாரீ. அந்த லைன் புட்டாஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு ஒரு சாரிக்கும் வித்தியாசப்படும். அது நீங்க வீடியோவை கவனமா பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரிஞ்சு தெரியும். இதுல வந்து ஜக்கார்டு பல்லு தான் கொடுத்துருக்காங்க. பல்லுல வந்து நல்ல ஒரு டிசைன் இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு நல்ல கிராண்டான ஒரு சாரியா தான் தெரியும். பார்க்கறதுக்கு சிம்பிளா இருக்கும். ஆனா நீங்க கட்டுனீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருக்கும். தாராளமா நீங்க இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து நீங்க நார்மலா கையில வாஷ் பண்றதா இருந்தா உங்களுக்கு ஒரு மைல்டு ஷாம்பு அந்த மாதிரி ஏதாவது போட்டு வாஷ் பண்ணுங்க. நார்மல் டிட்டர்ஜென்ட்ல நீங்க ஊற வைக்க வேண்டாம். இது கலர் போகுமான கலர்லாம் போகாது. சாரீ ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு வாட்டி வாங்கி நீங்க யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தடுத்து நீங்க வார வாங்க ஆரம்பிப்பீங்க. இப்போ இந்த சாரீல வந்து சில சாரீல பாடியில வந்து பார்டர்ல வந்து பிளெயினா இருக்கும். சில சாரீல இந்த மாதிரி ஃபுல் டிசைன் வந்துடும். உடம்புல என்ன டிசைன் இருக்கோ அதே டிசைன் பார்டர்லயுமே வந்துடும். சாரீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நல்ல ஒரு ஷைனிங் இருக்கும். நீங்க லைட்டிங்ல எல்லாம் இந்த சாரியை கட்டிட்டு போகும்போது நீங்களே தக தகன்னு ஜொலிப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு ஷைனிங் கிடைக்கும். இதுல வந்து சில்வர் கலர் அந்த லைன் புட்டாஸும் வரும், கோல்டு கலர் லைன் புட்டாஸ் வரும், காப்பர் கலர் லைன் புட்டாஸும் வரும். அது வந்து நீங்க கலருக்கு தகுந்த மாதிரி காம்பினேஷனா கொடுத்துருக்காங்க. அதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். டிஃப்ரெண்டான ஒரு சாரீ தான் இது. பார்க்கறதுக்கு சிம்பிளா உங்களுக்கு தெரியும். ஆனா கட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருக்கும். ஒரு பெரிய ஃபங்க்ஷனா இருந்தாலும் தாராளமா நீங்க இதை கட்டிட்டு போக முடியும்.
நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன கலர், என்னென்ன மாதிரியான அந்த புட்டாஸ் லைன் டிசைன் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். பார்த்து முடிச்சுட்டு நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் தாராளமாக பேஸ் பண்ணிக்கலாம் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் நைன்டி நைன் ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டு ரெண்டுலேருந்து மூணு நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்கிறது. நீங்கள் வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ வந்ததுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் எடுக்க முடியாது. இந்த சாரீ வித் ப்ளவுஸில் வருது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக இருக்கும். சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து எயிட் சென்டிமீட்டர் வந்து ஒன் மீட்டருக்குள்ளே இருக்கும். சில சாரீ டூயல் கலர் ஷேடில் இருக்கும். அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஒரு நல்ல ஒரு சைனிங் டபுள் கலர் தெரியும் உங்களுக்கு. அந்த சாரியோட கலர் என்ன அப்படிங்கிறது அந்த டபுள் கலரை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக அந்த சாரீ நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது இப்போ ஒரு பியூரிட்டி ஃபங்க்ஷன் நடத்துகிறோம், சின்ன குழந்தைங்களுக்கு தான் அது பண்ணுவோம். அப்போ அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து இந்த மாதிரி சாரீ நீங்கள் த தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு கட்டும்போது அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாரியை நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணிக்க முடியும். இல்லை உங்களுக்கு சுடிதாராக கன்வெர்ட் பண்ணாலும் நீங்கள் இந்த சாரியை வாங்கி கன்வெர்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா மெட்டீரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கலர் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தெரியும். ஆனால் அதில் கொடுத்துருக்க அந்த லைன் புட்டாஸும் சரி புட்டாஸும் சரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுதான் இந்த சாரியோட ஹைலைட்டு. ஏன்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு சாரி வித்தியாசப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.